Tamil மொழி காத்த தலைவனையா, ஞான பழம் கேட்ட குழந்தையா, அப்பனுக்கே பாடம் சொல்லி ஆறு படையாட்சி செய்யும் ஏசாமி முருகனையா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, பழனி தண்டாயுதபாணிக்கு அரோகரா. அனைவருக்கும் வணக்கம். முருகன் புகழ் பாடும் உங்கள் கந்தன் கண்மணி தியா பேசுகிறேன். அனைவருக்கும் சஷ்டி திருவிழா நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு சஷ்டி திருவிழாவின் முதல் நாள் முருகப்பெருமானுடைய மூன்றாம் படை வீடாகிய பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் எனக்கு இசை நிகழ்ச்சி பண்ண நான் இன்னைக்கு வந்திருக்கேன். அதைத் தொடர்ந்து நாளைக்கு சஷ்டி திருவிழாவின் இரண்டாம் நாள் இரண்டாம் படை வீடாகிய திருச்செந்தூர் செந்திலாண்டவர் திருக்கோவிலில் நான் இசை நிகழ்ச்சி பண்ண போகிறேன். இப்படி தொடர்ந்து ஆறு நாட்கள் எனக்கு தொடர் இசை நிகழ்ச்சிகள் அமைஞ்சிருக்கு. முருகப்பெருமானுடைய திருக்கோவில்களுக்கு போய் என் பெருமான் முருகப்பெருமானுடைய புகழை பாடுற பெரும் பாக்கியம் முருகப்பெருமான் எனக்கு கொடுத்துருக்காரு. அதற்கு முருகப்பெருமானுடைய திருப்பாதங்களை வணங்கி நான் நன்றி சொல்லிக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முத முத காப்பு கட்டிருக்காரு.
நான் வந்து இன்னைக்கு நிறையா பேர் வந்து விரதம் இருப்பாங்க. உண்ணாமல் விரதம், தண்ணி மட்டும் குடிச்சிட்டு விரதம், மிளகு விரதம், இப்படி கடுமையாக விரதம்லாம் இருப்பாங்க. ஆனால் நான் என்னால் முடிந்த முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிச்ச பாடல்களால் நான் வந்து விரதம் இருக்கிறேன். அதுவும் நான் இன்னைக்கு வந்து முதன் முதலாக காப்பு கட்டியிருக்கேன். அதுவும் பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் காப்பு கட்டினது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நான் சேர்மன் அங்கிளோட எல்லா சன்னதிக்கும் போய் வழிபட்டேன். இன்னைக்கு எனக்கு காப்பு கட்டியிருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
பாட்டு பாடுங்க.
நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் உடன் தீர்த்து கருகிட திருவருள் புரிவாய். நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் உடன் தீர்த்து கருகிட திருவருள் புரிவாய். உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா, உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா. உலகாளும் ஆண்டவனே நீதானையா, முருகா முருகா முருகா.